அனைவருக்கும் வணக்கம். தி Code of Hammurabi அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? சட்டம் படிக்கிற மாணவர்கள் மற்றும் அட்வொகேட்ஸ், நீங்கள் ஜட்ஜ் எக்ஸாம் படிக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, தி ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் என்ற இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம கடந்து வராமல் இருந்திருக்க மாட்டோம். அந்த வகையில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஒரு சட்டம், அந்த சட்டம் ஒரு மூணாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இன்றைக்கி தேதியிலிருந்து பார்த்தா மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆண்டுகள் அதுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு சட்டம். உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் நாகரிகம் சரியாக வளர்ச்சியே அடையாத காலகட்டத்தில் அரசியல், சமூகம், நீதினு பல முறைகளாக பகுக்கப்பட்டு ஒரு சட்டம் எழுதப்பட்டிருக்குது. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம், உலகத்தில் முதல் எழுதப்பட்ட சட்டம் எது? ஆ இல்லை இல்லை இந்த ரிட்டன் கான்ஸ்டியூஷன் எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நம்ம உடனே த யூஎஸ் அமெரிக்க அரசியலமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் சட்டம்னு கேட்டால் இப்போ ஒரு கேள்வி கேட்குமா, உலகத்திலேயே முதல் முதலாக எழுதப்பட்ட சட்டம் எது? இந்த கேள்விக்கு உரித்தான ஒரு பதில் யார் அப்படின்னு சொன்னால் த ஹமுராபி அப்படின்ற சட்டம். இந்த ஹமுராபி சட்டம் எழுதப்பட்டு இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கு வரைக்கும் இப்போது இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் உள்ள அவருடைய தலைமை செயலகத்தில் உலகத்தில் உள்ள தலைசிறந்த சட்ட வல்லுநருடைய படங்கள், சிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டு அதுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவங்க அமைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஹமுராபி மன்னனுக்கும் ஒரு படம், சிலை வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, நியூயார்க் நகரத்தில் உள்ள யூஎன், அதாவது ஐநா மன்றத்திலும் இவருக்கான அந்த சட்டப்பிரதிகள் மற்றும் இவருடைய படங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய சட்டப்பிரதிகள் பல்வேறு நாடுகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய சட்ட தொகுப்புகளுக்கு முன்மாதிரியாக இந்த சட்டத்தை முதன் முதலாக கொண்டு வரப்பட்டது என்பதால் அதை வந்து பிரதிகளை எடுத்து பாதுகாத்து வராங்க அப்படின்னு சொன்னால் இந்த சட்டம் எவ்வளோ மேன்மையானதாக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். The Code of Hammurabi. அமெரிக்க தலைமையகம், ஐநா மன்றத்தினுடைய தலைமையகம் போன்ற அனைத்து இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததா அப்படின்னு சொன்னால், உலகத்திலேயே முதல் முறையாக நிர்வாகம், சொத்து, நிலத்தகராறு, தண்டனைகள், திருமணங்கள், குடும்ப பிரச்சனைகள், வணிகங்கள், அடிமைகளை விற்பதற்கான சாசனங்களை எழுதுவது மற்றும் நீதி எப்படி வழங்குவது, மருத்துவ சட்டங்கள் போன்ற பல்வேறு விதமான சட்டங்களாக பகுக்கப்பட்டிருக்கிறது. இது பாபிலோனிய அரசு. அந்த பாபிலோனிய அரசுன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய ஈரான், ஈராக் இல்லையா? ஸோ இந்த பகுதிகளுடைய பகுதிகள் தான். இதை ஈராக் நாட்டிலும் இந்த பிரதிகள் எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹமுராபி என்ற மன்னர் பாபிலோனாவில் ஆட்சி செய்து வந்தார். நாம் ஏற்கனவே ஒரு விஷயம் படிச்சிருப்போம்.
உலகத்திலேயே நகர அரசுக்கு முன்னோடி, அதாவது ஒரு கிமு ரெண்டாயிரம் ஆண்டுகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு, அதாவது நான் சொல்கிறது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நகர அரசுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஸோ நகர அரசுகள் தோன்றி பல்வேறு விதமான நாகரிகங்கள் வளர்ச்சி அடைந்து சட்ட தொகுப்புகள் அடுத்தடுத்து அடுத்து வளர்ச்சி பெற்று மூணாயிரம் மொத்தமாக சேர்த்து இந்த தேதியிலிருந்து மூணாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஹமுராபி என்ற மன்னரால் ஒரு பசால்ட் பாறையில் ஒரு பசால்ட் பாறை பாறையில் வந்து ஒரு சட்டத்தை வந்து செதுக்குறாங்க. அந்த செதுக்கக்கூடிய அந்த இந்த ஸ்கல்ப்சர் ரிட்டன் கான்ஸ்டியூஷன், நிர்வாகத்தினுடைய சட்டம், லீகல் ஸ்கிரிப்சர், அந்த எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்படுகிறது. அந்த சட்டம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், சில விதிமுறைகளுக்கு இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய நாகரிகமான அரசியல் வளர்ச்சிக்கு சில ஒவ்வாத விஷயங்களும் அதில் இருக்குது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற விஷயமும் அனைவரும் சமம் அல்ல அப்படின்ற விஷயமும் இருக்கலாம். இருந்தாலும் இருந்தாலும் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர், குற்றத்தை வைப்பவர் யார் மீது குற்றம் சாட்டுகிறாரோ அவருக்கு எதிரான சாட்சியத்தை அங்கே தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ சாட்சிய சட்டங்கள், குற்ற விசாரணை சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள் என பல்வேறு விதமாக பிரிக்கப்பட்டு குடும்பங்கள், குடும்ப வன்முறைகள், குடும்ப நல சட்டங்கள், திருமணங்கள் போன்ற விடயங்களாக இருந்தாலும், சொத்து தகராறுகளாக இருந்தாலும் சரி, மருத்துவ சட்டங்கள் அந்த காலத்திலேயே வந்திருக்குது, மருத்துவ சட்டங்களை எழுதியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சட்டங்களை வந்து தொகுத்து வழங்கப்பட்டது தான் இந்த சட்டம். இந்த சட்டம் பாபுலியன் பாபுலியனிய அரசு அப்படிங்கக்கூடிய அந்த காலத்தினுடைய அரசுகள் அதை தொகுத்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த சட்டங்கள் இப்போ போற்றி தூக்கி கொண்டாட வேண்டிய சட்டமா அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் இல்லை. அந்த காலகட்டத்துக்கு சட்ட நிர்வாகத்தை வந்து பகுத்து இவ்வளவு நுணுக்கமாக ஒரு சட்டத்தை எழுதப்பட்டதுன்றது பிற்காலத்தில் வந்த இந்த நவீனமான சட்டங்கள், மனிதனுடைய ஜனநாயக ரீதியான இந்த சட்டங்கள், மனித உரிமைகள் சார்ந்த சட்டங்கள் வருவதற்கெல்லாம் ஒரு அடிப்படையான சட்டமாக அது அமைஞ்சிருக்குது. ஸோ இன்றைக்கி Code of Hammurabi அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Code of Hammurabi. Thank you for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக லைக்ஸ் பண்ணிவிடுங்க. Thank you, thank you very much.